ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு விளக்கின் ஒளியை 1000 விளக்குகளுக்கு பகிர்ந்தாலும் அந்த விளக்கின் ஆயுள் குறைவதில்லை. அதைப்போல் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதால் மகிழ்ச்சி எப்போதும் குறைவதில்லை. ஒருவர் எப்போதுமே உன் செயலை குறை கொண்டே இருந்தால் அமைதியாக இரு. ஏன்னா பல ஆயிரம் நோட்டுகளை விட சில்லறைக்கே சத்தம் அதிகம். காற்று எவ்வளவுதான் பலமாக வீசினாலும் பறக்கும் பட்டம் கையில் உள்ள நூலால் கட்டுக்குள் இருக்கும். அதே போல்தான் உன்னிடம் உள்ள வலிமையும் நம்பிக்கையால் எந்த பிரச்சனையும் சமாளித்து வெற்றி பெறலாம். உன்னால் பயனடைந்தவர்கள் உன் மீது எப்போதும் நன்றி உணர்வோடு இருப்பார்கள் என எதிர்பார்ப்பது முட்டாள்தனமான செயல். நல்லா தெரிஞ்சுக்கோ. தேவைக்கு பழகுபவர்கள்தான் இங்கு அதிகம். தேவையில்லாத பழக்கம் எது அப்போது? தேவைக்கு பழகுவதற்கும் தேவை என்று பழகுவதற்கும் வேறுபாடு உண்டு. மிதித்து நடக்க செருப்பு அல்ல, மதித்து நடக்க பழகுங்கள். விட்டு செல்ல இங்கு ஒன்றுமே இல்லை. முடிந்தவரை அன்பாய் பழகிவிடணும். முடிந்தவரை அன்பாய் பழகி பதிவிட்டு செல்லணும் மற்றவர்கள் மனதில். நீ எங்கு வாழ்ந்தாலும் அல்லது பணி செய்தாலும் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தணும். இதனால் உன் பெயர் கருணையின் நினைவில் வைக்கப்படும். வாழ்ந்து காட்டு. கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது அடுத்தவர்களுக்கு கதைதான், உனக்குத்தான் அது வலியும் வேதனையும். அதை உணர்ந்து ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாமல் உனக்கு நீயே ஆறுதல் அளிக்கும் வகையில் மனதைரியத்தை வளர்த்துக்கொள். ஒழுங்கா படித்தா நல்ல வேலை கிடைக்கும். ஒழுக்கத்தை கடைபிடிச்சா எல்லாமே கிடைக்கும். ஒரு பழத்தில் எத்தனை விதைகள் என்று சொல்ல முடியும், ஆனால் ஒரு விதையில் எத்தனை பழங்கள் கிடைக்கும் என்று கணிக்க முடியாது தானே. நிகழ்காலத்தை நினைத்து பெருமையோ சிறுமையோ வேண்டாம். எதிர்காலத்தில் எப்படி வேண்டுமானாலும் ஆகலாம். செருப்பில் புகுந்த கல்லும் வெறுப்பில் சொன்ன சொல்லும் கடைசி வரை உறுத்தி கொண்டேதான் இருக்கும். காயப்படுத்தியவர்களை கடந்து போகும் சூழல் வந்தால் அவர்களை பார்த்து புன்னகைத்து விட்டு செல். அவமானப்படும்போது விஸ்வரூபம் எடு, வீழ்கின்ற போது அவதாரம் எடு, புண்படுகின்ற போது புன்னகை செய். வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு. நீ பிறருக்கு செய்யும் துரோகம் உனது பிள்ளைகளுக்கு நீ சேர்த்து வைக்கும் பாவங்கள் என்று உன் எதிரிகளிடம் சொல். என்னதான் இந்த சாயின் தத்துவங்களை படித்தாலும் கேட்டாலும் அதன் அருமை புரிவதில்லை உனக்கு, அனுபவத்தால் உணரும் வரை. தங்கமே, மறு வாய்ப்பு கிடையாது, தவற விட்டு விடாதே.